Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பேச்சுலருக்கான ஒரு ரெசிபி செஞ்சுருக்கேங்க. பேச்சுலர்கள் பெரும்பாலுமே தயிர் சாதம், புளி சாதம் அந்த மாதிரி, இல்லாட்டி பரோட்டா எது கிடைக்குதோ அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு டைமும் இல்லை, செய்கிறதுக்கும் முடியாது. ஏதோ ஒரு சாதம் செஞ்சால் கூட அது தயிர் போட்டு சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சாதம் சாப்பிட்டாங்களன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஏன்னா அது மாதிரி நான் செஞ்சுருக்கேன். ஒரு சாம்பார் சாதம் சாப்பிட்ட திருப்தி ஏற்படுற மாதிரி நான் இந்த சாதம் செஞ்சுருக்கேன். அவங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். சாதம் இருந்தாலும் இதை செஞ்சிடலாம். புதுசாக சாதம் செஞ்சுட்டு இந்த எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தாளிப்பு கொடுத்துருங்க. இப்போ வந்து கடுகு, க கடலைப்பருப்பு போட்டாச்சு, உளுத்தம்பருப்பும் போட்டாச்சு. பச்சை மிளகா ஒரு மூணு பீஸ் பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகாயாக இருக்குது. அப்புறம் காஞ்ச மிளகாயும் நான் போட்டிருக்கேன், ஒரு மூணு ப காஞ்ச மிளகா. அப்புறம் வெங்காயம் வதங்கணும். இது ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதிகமாக இல்லைங்க, சிம்பிளாக இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பேச்சுலர்களுக்கு போர் அடித்து போய் வாய் எப்படியோ இருக்கும். இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டா அவங்களுக்கு நல்லாவே திருப்தி ஏற்படும். இப்போ நான் வேர்க்கடலை சேர்த்திட்டேன். வேர்க்கடலை பாருங்கள், அது சேர்த்தணும். அப்போ தான் கொஞ்சம் அந்த வேர்க்கடலையோட சத்தும் நமக்கு அவங்களுக்கு சேரும் இல்லைங்களா? அதாவது சாப்பிட்றவங்களுக்கு சத்தும் சேரணும். அதனால் வேர்க்கடலை போடணும். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய், தக்காளி விழுது நான் இதில் சேர்த்திட்டேன். விழுது சேர்த்தணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்ல ஒரு இது கிடைக்கும். அதாவது நம்ம சாம்பார் சா செஞ்ச ஃபீல் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் அரைச்சி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அப்படி இல்லைன்னா கல்லில் அது சின்ன சின்னதாக அறுத்து தட்டி போட்டுக்குங்க தக்காளி பழத்தை. உப்பு சேர்த்தியாச்சு. சீக்கிரமாக வதங்கிரும் தக்காளி பழம் உப்பு போட்ட உடனே. பிறகு அவ்வளோதாங்க. நல்லா வதங்கிட்ட பிறகு இப்போ நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், சா அதாவது மஞ்சத்தூள் போடணும். போட்டு அதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். அவ்வளோதாங்க. நல்லா இந்த மிளகாத்தூளெல்லாம் எண்ணெயில் வதங்கின பிறகு நம்ம கடைசியாக ஒரு கொட்டை பாக்கு அளவு புளி எடுத்து இந்த இந்த ச இது இந்த இந்த அளவு கிரேவிக்கு கொட்டை பாக்கு அளவு புளி எடுத்து நம்ம கரைச்சி ஊற்றணுங்க. அவ்வளோதாங்க. அதாவது சிறிதளவு தான் இருக்கணும் புளி. நிறைய புளிப்பாக இருக்கக்கூடாது. தக்காளிக்கு ஈக்குவலாக இருக்கவே கூடாது. கொஞ்சமாக இருக்கணும், அவ்வளோதான். அது கொஞ்சோண்டு சேர்த்துனா தான் அது ஒரு டேஸ்ட்டே நல்லா இருக்கும். அப்புறம் அவ்வளோதாங்க. அது புளி வாசனை போன பிறகு நம்ம சூடான சாதம் இதில் சேர்த்திடலாம். காலையில் வச்ச சாதம் இருந்தாலும் அதில் நீங்கள் சேர்த்தி கலந்து சாப்பிடுங்க. அருமையான இந்த சாதம் உங்களுக்கு ஒரு சாம்பார் சாதம் சாப்பிட்ட ஃபீலே கிடைக்கும். கொத்தமல்லி தழை இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல. இது நான் பேச்சுலருக்காகவே இது நான் செஞ்சேன் சொன்னேன். இது வந்து இது யா யாருக்கு வேணுமுனாலுமே செஞ்சுக்கலாம். அது அது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, கொத்தமல்லி தழை கூட இல்லாமல் இருக்கும், பேச்சுலர்கள் இடத்துல இல்லாமல் இருக்கும், அதுக்காக சொல்ல வந்தேன். மற்றபடி எல்லாருமே செய்ய வேண்டிய டிஷ் தான் இது. அருமையான ஒரு சாம்பார் டேஸ்ட்டில் இதுக்கு நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும்.
Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். இது போல் வீடியோ நான் நிறைய இது போட்டிருக்கேங்க. கிளிக் பண்ணி பாருங்கள் என் சேனலை.